அன்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். விதியை வெல்ல முடியுமா அப்படின்றது தான் இன்னைக்கு மக்கள் எல்லோரும் துன்பப்பட்டு துயரப்பட்டு பல இடங்களில் சென்று சென்று முட்டி முட்டி நிற்கிறார்கள். அதில் நிறைய துன்பப்படுகிறார்கள், ஏமாந்து போகிறாங்க. புதுசு புதுசாக வந்து சாமியார்கள், புதுசு புதுசாக பரிகாரங்கள், புதுசு புதுசாக சித்தர்கள். இப்போ ஒரு புதுசாக ஒரு சித்தர்கள் வந்து கேளக்கிய சித்தர்னு இப்போ சோஷியல் மீடியாவில் போயிட்டு இருக்குது ரொம்ப இதுவாக. அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, இந்த மாதிரி நீங்கள் கேளக்கிய சித்தர் வந்து கும்பிடுங்க, காலையில் 4லேருந்து 4:50லேருந்து 5க்குள்ளார தான் அந்த ஃப்ரீக்குவென்சி வரும், அந்த நேரத்தில் கும்பிடுங்க, ஆனால் வந்து ஜாஸ்தி எதுவும் கேட்டுறாதீங்க அப்படின்றாரு. அதாவது உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. இப்போ ஒரு பையன் வந்து நீங்கள் என்ன ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா கேளுங்க, நிறைவேறிடும். இப்போ நாளைக்கே உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வேலை வேணும்னா கேட்காதீங்க, அதுக்கு அவருக்கு ஒரு 6 மாதம் டைம் கொடுங்க அப்படின்னு. இது வந்து கேளக்கிய சித்தரை கேட்டு தான் சொல்கிறாங்களா? அவர் எதுவும் சொன்னாரா 6 மாதம் கழிச்சு தான் தருவான்னு? ஒரு நேரம் அவரை நீங்கள் கடவுளுக்கு ஈக்குவலாக கூட்டின்னு வரப்போ ஒரு சாதாரண ஒரு கவர்மெண்ட் வேலையா அதை வாங்கி கொடுக்கறதுக்கு அவருக்கு 6 மாதம் ஆகுமா? அப்போ அவர் எப்படி உயிரை காப்பாற்றுவார்? என்ன இது வந்து என்ன மாதிரிலாம் பேசிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜோசியம் ஜாதகம் பின்னாடி நிறைய திருமணங்கள் நின்று போய் கிடக்கு. நியாயம் இந்தியாவுக்கே பிடிச்ச சாபக்கேடு ஜாதகம் ஜோசியம்ன்றது வந்து கண்டிப்பாக பழைய கணக்கில் ஒத்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வரும். பழைய ஹிஸ்ட்ரியில் நடந்த பார்த்தியா உனக்கு ஏன் நடந்தது தெரியுமா, இதுதான் காரணம். நிறைய பேர் என்ன பண்ணுவோன்னா நம்ம முயற்சிக்கு கூட வரமாட்டான். ஆனால் நம்ம தோத்துட்டோம் வச்சுக்க, நான் தான் அன்றைக்கே சொன்னேன்ல, இப்படி பேச வேண்டியது. இது வந்து எப்படினாலும் உன்னை முன்னேற்ற நான் விடமாட்டேன், என்னுடைய கிரிப்பில் உன்னை வச்சுக்கணும். எல்லோருக்கும் என்ன சார் ஆசை, நம்ம நிறைய லைக் வரணும். இப்போ யூடியூப் போடுறவங்களுக்கு நம்மளுக்கு என்ன வேணும், நிறைய லைக் வேணும், சப்ஸ்கிரிப்ஷன் வேணும், அதுலேருந்து பணம் வரணும். இது நம்மளுடைய எல்லாருடைய இதுவுமே அது தப்புன்னு சொல்ல முடியும்.
அது ஒரு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் மற்றவனை ஏமாற்றக்கூடாது. நான் என்ன சொல்கிறேன், நீங்களே போய் ஒரு யூடியூப்பில் போய் மலை மேலே போய் எடுக்கிறீங்க, இல்லை இது வரைக்கும் தெரியாத கோயில்கள், எங்கள் அப்பா எவ்வளோ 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 கோயில்கள் வட இந்தியாவில் இருக்குது சார். அட்ட அதெல்லாம் வந்து இயற்கையோடு இணைஞ்சு இருக்குது. அதாவது கோயில் பெருசாக கிடையாது. அங்கே பார்த்தீங்கன்னா 5 நதி ஒன்றா சேர்ந்து ஒரு தண்ணி வந்து ஊற்றுமா. எது வாயிலன்னா நந்தி வாயில. அவங்களுக்கு வந்து அந்த இயற்கை செல்வம் வந்து அதிகமாக இருக்குது. அதனால அவங்க வந்து ஆகமம்ன்றது அங்கே சுத்தமாக இல்லை, சுத்தமாக கிடையாது. விட்டுருங்க. சட்டு போட்டுன்னு சிவ பூஜை பண்ணலாமா சார்? யாராவது நம்ம ஊரில் பண்ணால் ஒத்துக்குவா? அங்கே வந்து 2 ஷர்ட்டு போட்டுன்னுக்கிறாரு சிவாச்சாரியார். ஒரு முழுக்க ஷர்ட்டு, இன்னொன்று வந்து பண்டின்னுவாங்க, நம்ம அரக்கை ஷர்ட்டு அது மேலே போட்டுக்கிறது. இது வந்து ஏன்னு கேட்டீங்கன்னா குளிருன்னுவான், அப்புறம் மழைன்னுவான், அப்புறம் வெயில், ஏதோ ஒன்று சொல்லுவான், ஏதோ ஒன்று. இதெல்லாம் வந்து ஆகமத்து. அப்புறம் கேட்டால் வந்து வெளிநாட்டிலேருந்து ஆக்கிரமிப்பாளர்கள்லாம் வந்துட்டாங்க, இந்த இஸ்லாமியர்கள்லாம் வந்து முகலாயர்கள் படையெடுப்புனால நாங்கள்லாம் எல்லாத்தையும் விட்டுட்டோம், ஒளிஞ்சு உயிருக்கு ஒளிஞ்சு மதத்தை இவ்வளோ தூரம் காப்பாற்றி வச்சுட்டா ஜாஸ்தி எங்ககிட்ட, நீ சௌகரியமாக வந்துட்ட தெற்க. ஏதோ கிருஷ்ணதேவராயர் புண்ணியம் ஒன்று ஏற்பட்டது, ஒரு 500 வருஷம் மராட்டிய சிவாஜி வந்து நீ தப்பிச்சும் போயிட்ட. அதுக்கு முன்னாடி இருந்தே நாங்கள் தானே முதல்ல பார்டரை ஃபேஸ் பண்ணுறோம், நான் தான்யா அப்படின்வான். கரெக்டு தான் அவன் சொல்கிற கரெக்ட். அது எதுக்கு சொல்ல வரோன்னா, ஒவ்வொருத்தரும் வந்து நம்ம வந்து ஆராய்ந்து தீர விசாரித்து தெரிஞ்சுக்கணும் ஏன் அப்படி இருக்குது. அதனால் நமக்கு கிடைத்த இந்த தமிழ்நாட்டில் கிடைச்ச புண்ணியம் வந்து சொல்லவே முடியாது சார். பிறந்தவன் தமிழ்நாட்டில் பிறந்தவனுடைய ஆன்ம வளர்ச்சி இருக்கே, அது வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி சார். கிட்ட வந்துட்டாங்க சார். இதை வந்து நான் சொல்லலை, சேக்கிழார் பதிவு பண்றார். சேக்கிழார் எதை பதிவு பண்றாருன்னா, வந்து சுந்தரமூர்த்தி நாயனார் இங்கே வந்து பிறக்கணுன்றார். ஆக்சுவலாக சுந்தரமூர்த்தி நாயனார் கைலாயத்தில் தான் இருக்கிறாரு. கைலாயத்திலிருந்து ஒரு சிறு பண்ணிடுறாரு, வந்து ஒரு பெண்ணை பார்த்துடுறாரு. என்ன அதனால சிவபெருமான் என்ன சொல்றாரு, நீ போப்பா, நீ போயிட்டு ஆசைலாம் கழிச்சு நீ வாப்பான்னு சொன்னா எங்கன்னா போகலாம்ல, வெஸ்ட் பெங்கால் போங்க, ஏன் மேற்கு வங்காளம் போயிடக்கூடாது? அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து பஞ்சாப்ல போ, குஜராத்துக்கு போ, மகாராஷ்டிராவுக்கு போ, கர்நாடகாவுக்கு போ, கேரளாலே போறக்கலாமே. பெண்களை அழகழகாக வேணும்னா நீ கேரளாவில் போறக்கலாம், வெஸ்ட் பெங்காலில் பிறக்கலாம், காஷ்மீரில் பிறக்கலாம். எங்கன்னா ஒன்று போய் அப்படியே வந்து நல்லா அனுபவிச்சுவான்னா சுவாமியே அவருக்கு வந்து பாஸ்போர்ட் கொடுக்குறாரு, விசா போட்டு கொடுக்குறாரு சார். என்ன போட்டு கொடுக்குறாருன்னா, நீ மண் மீது சென்று விளையாடுவாயாகன்னு இதோட என்ன சார் சொல்ல முடியும்? எந்த அப்பனா சொல்லுவாள், பையில அனுப்புறா, நீ போய் நல்லா பிளே பாயா உலகத்தெல்லாம் சுத்திட்டு வாயா அப்படின்னு சொல்ல முடியுமா? சிவபெருமான் சொல்லி அனுப்புறா, நீ போய் மொத்தம் தீர்த்துன்னு வந்துரு போ. இன்னொரு வாட்டி இந்த கைலாயன்றது வந்து காமனை எரித்த இடம். அதெல்லாம் இந்த மின்மினி பூச்சிக்கெல்லாம் இங்கே வேலை கிடையாது. இங்கே சிவஜோதி, சிவஜோதி இருக்கிற இடத்துல போயிட்டு நீ மின்மினி பூச்சிக்கு ஆசைப்பட்டதால போயிடு அப்படின்ற ஓன்னு அழுகுறாரு. இல்லைங்க என்னால் முடியாது. சரி என்ன பண்ணணுன்ற சொல்லு அப்படின்னா, நான் வந்து எப்போ என்னுடைய நீ விளையாடுன்றல நான் அவுட் ஆஃப் வேல நான் எப்போ நான் போகிறனோ, எனக்கு விதிக்கப்பட்டதை விட நான் அவுட் ஆஃப் வேல போகிறேனோ, அப்போ வந்து நீ வந்து உடனே ஃபவுல் பேன்னு ஊதணும். நீ வந்து மற்ற உயிரினங்களுக்கெல்லாம் சுதந்திரம் கொடுத்துருக்குற. அதுதான் முக்கியமான பாயிண்ட். பாவத்திலேருந்து தப்பிப்பதற்கு நமக்கு வழியே கிடையாது சார். எல்லாம் விதிப்படி தான் நடக்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா? அதில் ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டு பைலா ஒன்று இருக்குது. ஒரு சின்ன ரகசியம் இருக்குது, அது யாருமே இது வரைக்கும் சொல்லலை. என்ன அப்படின்னா, இறைவன் விதிப்படி தான் எல்லாம் நடக்கணும் அப்படின்னு அவன் வந்து விதிச்சாலும் மனுஷனுக்கு ஒரு சுதந்திரம் கொடுக்குறான். என்ன சொல்ற சுதந்திரம் கொடுக்குறான்னா, உன் பாவத்தை நீ வந்து யாருக்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும், நீ தான் அனுபவிச்சாகணும். சரி, புண்ணியத்தை நீ எப்படி வேணா அனுபவிச்சு என்ன தீர்த்துக்கலாம், ஆனால் அதுவும் அனுபவிச்சு ஆகணும். அவ்வாறு அனுபவிக்கும் பொழுது அதை சிவ புண்ணியமாக மாற்றலாம். அதை என்னடா, உங்களுக்கு உங்கள் அப்பா வந்து 5 லட்ச ரூபாய் கடன், 10 லட்ச ரூபாய் சொத்தோட மதிப்பு வச்சுட்டு போறாரு வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? 5 லட்ச ரூபாய் கடனை அடைச்சி தானே ஆகணும், எல்லாம் விடமாட்டான்ல வாங்கினேன். அந்த 10 லட்ச ரூபா ப்ராப்பர்ட்டி உங்கள் கைக்கு வருது. அப்போ அப்பா என்ன சொன்னார்? ரெண்டு உனக்கு தான்ட்டார். அந்த 10 லட்ச ரூபா ப்ராப்பர்ட்டியை வச்சு நீ திருப்பி கடன் வாங்கினியான்னா, கடன் வாங்கி எப்படியோ செலவு பண்ணனா நீ திருப்பி மாட்டிக்கிற. ஆனால் அந்த 10 லட்சத்தை நீ ஃபாரின் கரன்சியாக மாற்றி வச்சினியானா வெளிநாடு போய் வேலை வாய்ப்பு கிடைச்சி மேலும் மேலும் முன்னேறத்துக்கு வாய்ப்பு இருக்குது இல்லை? எவ்வளோ பேர் வெளிநாடு போனவங்களாம் இன்றைக்கி எவ்வளோ நல்லா அவங்க வீடு பார்த்தாலே தெரியும், தெரில ஓ துபாய்க்கார வீடு.
இப்போ போயிடுச்சு. இப்போ அந்த இதெல்லாம் போயிடுச்சு வச்சுக்கலாம். ஒரு காலத்துல இருந்தது 80கள்ல 90கள்லாம் பார்த்தாலே தெரியும். ஒரே ஒரு வீடு மட்டும் பல பழம் இருந்தால் அப்போ ஐயா இங்கே இல்லை, அவர் பாலைவனத்தில் உழைத்து கொண்டு இருக்கிறார் அப்படின்னு நமக்கு தெரியும். அது மாதிரி இப்போ இது நம்மளுக்கு வந்து இதை நீ புண்ணியமாக, இந்த புண்ணியம் கிடைச்சிருக்குல்ல உன் கையில், அதை சிவ புண்ணியமாக நீ என்னைக்கு மாத்துறியோ அப்போ கைலாயத்தில் உனக்கு என்ட்ரி ஃபீஸ் கட்டிட்டேன்னு அர்த்தம். இதுதான், இவ்வளோதான் பண்ண முடியும் இறைவன். வேற ஒன்றும் நம்ம கையில் தான். நம்ம அவர் இது வரைக்கும் ஏன் ஞான சம்பந்தர் பால் கொடுத்தார்? ஏன் சில பேருக்கு மட்டும் பிறந்தோடனே ரமண மகரிஷின்னா பிறந்தோடனே அவருக்கு எப்படி அவ்வளோ ஞானம் வந்து அவருக்கு போனார்? ராமகிருஷ்ணர் ஏன் இவ்வளோ பிறந்தோடனே வந்தார்? இது எப்படி? இது இதெல்லாம் என்ன விவேகானந்தர் வந்தாலும் அதுக்கு பின்னாடி வந்தவங்களாம் காணோமே. இப்படிலாம் நம்ம வந்து பல கேள்விகள்லாம் நம்மளுக்குள்ள தோணும். அப்புறம் நம்ம என்ன சொல்லுவோம், இது நமக்கு பொருந்த ஆட்டம் இல்லையா, இது இது ஒரு பெரிய ராஜ விளையாட்டு போல, சித்து விளையாட்டு அப்படின்ட்டு நம்ம எல்லாரும் என்ன பண்ணிடுறோம், இன்னைக்கு எப்படியாவது நம்மளுக்கு வந்து ரேஷன் எல்லாம் 1000 ரூபாய் கிடச்சிருமா, நம்ம ஏமாத்தாம டக்குன்னு நமக்கு வந்து போனோடனே பாமாயில் அரிசி பருப்பு கிடைக்குமா, சீசன் கிடைக்குமா, பஸ்ஸில் இலவசமாக போகலாமா, பையனுக்கு சீட்டு கிடைக்குமா, நல்லா படிக்கலையா அவன், டொனேஷன் கொடுக்காம கிடைக்குமா, மெனை எங்கேயாவது கிடைக்குமா, வீடு கிடைக்குமா, சுகர் குறையுமா, இல்லை கடன் தொந்தரவு நீங்குமா, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு நம்மளுக்கு ஒரு காம்பவுண்ட் வால் போட்டாகணும், அது எப்போ போடுறது தெரியல, சாக்கடை தண்ணி போல் அப்பப்போ மழை தண்ணியில் வீடை ஊட்டி கட்டணும், இப்படியெல்லாம் தான் நம்மளுடைய வாழ்க்கை போய் நிற்குது சார். அதுக்காக வந்து அதுக்கு என்ன வழி சொல்லு. நீங்கள் வந்து எல்லாரும் பெரிய ஆளுங்க கதெல்லாம் நம்மளுக்கு எதுக்கு, நம்மளுக்கு நம்ம வாழ்க்கை. அதுதான் நான் சொல்கிறேன். உனக்கு 4 நாள் தான் புண்ணியம் கிடச்சிருக்குதுடா, மீது மொத்தம் கடன் அப்படி இருந்தால் கூட அந்த 4 நாள் நீ எப்படி இது செலவு பண்ணலாம்னா 3 விதமாக செலவு பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. என்ன 3 விஷயன்றது நான் வந்து சொல்கிறேன். நன்றி.